ரசூலே, என்ன பண்ணுறீங்க?
நான் நிற்கிறேன்.
நிற்கிறியா? சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
சாயா குடிச்சியா?
குடிச்சேன்.
சரி, என்ன சாப்பிட்ட?
நான் பூரி.
காலைல பூரி எங்க தின்றுவேன் இல்லை? சரி, அப்போது
ம்.
என்ன சொல்ல போகிற?
கணக்கு.
கேட்கட்டா?
ம்.
88இல் ஒரு 12 கூட்டினா எத்தனை?
100.
100 ரெண்டாக பிரித்தா?
100 2 50.
50 கூட ஒரு 12 சேர்த்தா?
62.
60?
2.
சரி. ரசூலை பிடிச்சிருந்தா ரசூலுக்காக சூப்பர் thanks பண்ணுங்கள்.
ம்.
அப்புறம் வந்து இன்னொரு கேள்வி கேட்கட்டுமா?
ம்.
3 கண்கள் உண்டு, அவனால் பார்க்க முடியாது, அவன் யார்?
ம். அவன் சிரட்டை.
என்னது?
தேங்காய்.
ஆ,
தேங்காய் சிரட்டை.
அப்படியா?
ம்.
சூப்பர். தேங்காயா சிரட்டையா?
சிரட்டை.
சிரட்டையா?
ஆமாம், தேங்காய் சிரட்டை இருக்குமா?
ம்.
அது ஓட்டை விழுந்துருக்குமா? 3 ஓட்டை.
சே, சூப்பர்ல.
இந்த உனக்காண்டி ஒரு பூ தரேன்.
எனக்காண்டி ஒரு பூ தரியா? என்ன பூ?
ம். இந்த பூவை நைட்டுக்கு தூங்கும்போது அரைச்சி வச்சவங்க முடியெல்லாம் வெளியே கருப்பாயிரும்.
அடியா?
ஆமாம்.
கொண்டா பாப்போம். என்ன பூ அது?
அதான்.
என்ன பூல?
தெரியாதா? நைட்டுக்கு நம்ம தூங்கும்போது அரைச்சி தலையில வச்சு தூங்கினா முடியெல்லாம் கருப்பாயிரும்.
ம். ம். அப்படியோ?
ஆ. அந்த
சரி சரி.
ஆ தலையில் வச்சுக்கோதே.
இப்போ நான் இதை தலையில் வைக்கவா?
ஆ.
சே, எப்படி இருக்கு?
அதான்.
நல்லா இருக்கா?
ம். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
ம்.
டாட்டா.
டாடா.